அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவு. எல்லாருடைய வீட்லேயுமே கண்டிப்பாக கடன் வாங்காமல் நம்ம இருந்திருக்கவே மாட்டோம். ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், மெடிக்கல் செலவுகள், நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, அப்படி ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் குடும்பத்தில் நம்ம கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் டக்குன்னு கொண்டு போய் நகை அடகு வைக்கிறது, நம்ம சொந்த வீட்டை அடகு வச்சுக்கிறது, இடம் இருந்தால் அடகு வைக்கிறது, இல்லாட்டி வண்டி, பைக்கு, அப்படி எது இருந்தாலும் கொண்டு போய் அடகு வச்சு பேங்க்கில் வைக்கிறோம், தனிநபர்கிட்ட வாங்குகிறோம். அப்படி கடன் கண்டிப்பாக நம்ம வாங்கியிருப்போம். நிறைய பேர் கடன் நம்ம உடனுக்குடனே அடைக்கிறோம். ஆனால் சிலருக்கு எவ்வளவு வட்டி கட்டினாலும், மாதம் மாதம் இஎம்ஐ கட்டினாலும் அந்த கடன் மட்டும் அடையவே மாட்டேங்குது, தீரவே மாட்டேங்குது. இந்த கடன் பிரச்சனைக்கு நிறைய பரிகாரங்கள் பண்ணிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு கடன் பிரச்சனை வந்து கழுத்த நெரிக்குது அப்படிங்கிறவங்க எளிமையான ஒரு ரூபாய் கூட செலவே இல்லாத இந்த கல்லுப்பு பரிகாரத்தை மட்டும் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்படிப்பட்ட கடன் பிரச்சனையில் இருந்தும் நம்ம சீக்கிரமாக வெளிவரலாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் மட்டும் சேமிக்கவே முடியல, செலவு மேலே செலவு வந்துக்கிட்டே இருக்குது, கடன் வாங்கக்கூடிய நிலைமை நமக்கு வந்துடுது. அப்படி கடன் எப்படியாச்சும் அடைச்சிடலாம் அப்படின்னா அந்த கடன் சுமையானது குறையாமல் அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. சம்பாதிக்கிற பணம் வந்து வட்டி மட்டும்தான் கட்டுறோம், அந்த வட்டிக்கே சரியாக போயிடுது அப்படின்னு கண்டிப்பாக நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு கஷ்டங்கள் இருந்ததுன்னா இந்த கவலைகள் தீர்வதற்கு எளிமையான ஒரு பரிகாரம் நீங்கள் நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை செஞ்சாலே போதும். எப்பயுமே எந்த ஒரு பரிகாரங்கள், நம்ம ஆன்மீக பரிகாரங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருக்கோம், இதற்கு அடிப்படையே நம்பிக்கை மட்டும்தாங்க. நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நல்லபடியான ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோட ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள். கோடி ரூபாய் நமக்கு கடன் இருந்தால் கூட சீக்கிரமாக அடையும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்லபடியான ஒரு செல்வமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். எப்பயுமே கல்லுப்புங்கிறது மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம். நம்முடைய நிறைய பதிவுகளை கல்லுப்புக்காக வந்து நிறைய பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பொன்னான அந்த புதன்கிழமை வந்து நமக்கு இது மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கின்ற நாள் வந்து இந்த புதன்கிழமை நாளில் நீங்கள் சின்னதான ஒரு மண்பானை, அதாவது ரொம்ப பெரிய அளவுக்கு மண்பானை வேணால், குட்டியான ஒரு மண்பானை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ வீட்டில் எங்ககிட்ட மண்பானை இருக்குமா அப்படிங்கிறவங்க அந்த மண்பானையை நல்லா சுத்தப்படுத்தி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மண்பானையில் கல்லுப்பு கொஞ்சம் நீங்கள் நிரப்பிடணும், அவ்வளோதான். அதாவது நிறைஞ்சிருக்கணும். அந்த நிறைஞ்ச கல்லுப்பை வந்து அந்த மண்பானையில் வச்சு பூஜை அறையில் கொண்டு போய் நீங்கள் வச்சுருங்க. இது எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை நேரம், மாலை நேரம், அதாவது ராகு காலம் யமகண்டம் நேரம் மட்டும் வேண்டாம். மற்றபடி இப்போ சாயங்காலம் இப்போ விளக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக கொண்டு போய் வைக்கலாம். ஏன்னா கல்லுப்புங்கிறதே வந்து நமக்கு தீய சக்திகள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை வி விஷயங்கள் எல்லாமே, கண் திருஷ்டிகள், இந்த பொறாமை குணங்கள், எப்படிப்பட்ட ஒரு தீய சக்திகளையுமே விரட்டி குடும்பத்துக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த கல்லுப்புக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் தான் கல்லுப்பு. அப்படிப்பட்ட அந்த உப்பு நீங்கள் சுவாமி ரூமில் வச்சுட்டு அந்த உப்பு பானைக்குள்ளே ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் யாருக்குமே தெரியாமல் உள்ளுக்குள்ளே அஞ்சு ரூபாய் காயினை அப்படி உள்ளே அப்படி மறைச்சி வச்சுருங்க. இவ்வளோ தான் நம்ம செய்ய போகிற பரிகாரம், அவ்வளோதான். இதற்கு அடுத்த புதன்கிழமை வருது பார்த்தீங்களா, அப்போ என்ன செய்யணும், அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நம்ம தான் வச்சுருப்போம். அந்த அஞ்சு ரூபாய் காயினை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு திருப்பி புது ஒரு அஞ்சு ரூபாய் காயினை திருப்பி கல்லுப்புக்குள்ளே மறைச்சிருங்க. உப்பு மாற்ற தேவையே இல்லை. ஒரு தடவை வச்ச உப்பு உப்பு அப்படியே இருக்கட்டும் சுவாமி ரூமில். அஞ்சு ரூபாயை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் எடுத்து மாற்றிட்டு அந்த க ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எப்படி தனியாக நீங்கள் எடுத்து வச்சிடணும், அவ்வளோதான். இந்த நாணயத்தை என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட மஞ்சள் துணி வீட்டில் இருந்தது இல்லாட்ட வெள்ளை துணி இருந்ததுன்னா அதற்கு மஞ்சள் நம்ம சொல்வோம் பார்த்தீங்களா, பூஜைக்கான துணிகள் எது இருந்தாலுமே அந்த ஒரு சின்னதான ஒரு துணிக்குள்ளே நல்லா போட்டு முடிஞ்சு வச்சுட்டு அதை தனியாக அப்படி எடுத்து வச்சுருங்க. ஒவ்வொரு வாரமும் இப்படி அஞ்சு அஞ்சு ரூபாய் தனித்தனியாக எடுத்து வைக்கிறீங்க. இப்படி பதினெட்டு வாரங்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த பதினெட்டு வாரங்கள் சேமித்த அந்த அஞ்சு ரூபாய் காயின் வந்து கண்டிப்பாக உங்கள் தனியாக இப்போ எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா. எப்போ உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்களோ அப்போ இந்த நாணயத்தை எடுத்துகிட்டு போய், இந்த காசை எடுத்துகிட்டு போய் அப்படியே கோவில் உண்டியில் போய் சேர்த்துறீங்க. இப்படி நம்ம செய்யறதுனால நம்முடைய குலதெய்வத்துடைய அருள், மகாலட்சுமியுடைய அருள், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு தரித்திரம், எவ்வளவு ஒரு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த வறுமை நிலையானது நமக்கு மாறி குடும்பத்தில் செல்வமானது சேர ஆரம்பிக்கும். அதனால் எவ்வளவு கடன் நமக்கு அதிகமாக இருந்தால் கூட நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அடைப்பதற்கான சூழலை நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகத்தாலுமே அதற்கான வாய்ப்புகள், வருமானங்கள் குடும்பத்தில் அதிகமாகி அந்த கடனை நம்ம அடைக்க ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் கண்கூட பார்க்கலாம் இந்த ஒரு விஷயத்தை. இப்போ இந்த மண் ஜாடி, உங்களுக்கு மண் பாத்திரங்கள் கிடைக்கல எங்கள் ஏரியாவில் அப்படிங்கிறவங்க தாராளமாக கண்ணாடி பாத்திரத்தில் உப்பை நிரப்பி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நமக்கு அதே பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
இப்போ இதே மாதிரி இன்னொரு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதான ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசெல்லாம் வேணால், குட்டி பவுல் மட்டும் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதில் இதே மாதிரி உப்பு நம்ம பரப்பிட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இருபத்தி ஏழு மிளகுகள் அதற்கு மேலே வச்சுட்டு உங்கள் வீட்டோட ஒரு மூலையில் எங்கேயாவது வச் வச்சிடணும். ஒரு ஹாலாக இருக்கலாம், இல்லாட்டி பெட்ரூமாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய கிச்சனாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு இடத்துல இப்படி ஒரு மறைவான இடத்துல இப்படி இருபத்தேழு மிளகுகளும் கொஞ்சம் அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வச்சுட்டு வச்சிங்கன்னா, அதாவது இந்த பரிகாரத்தை வந்து நம்ம அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செய்கிறதுங்கிறது விசேஷம். அப்படி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் இப்படி, அதாவது ஒரு அமாவாசைக்கு வைக்கிறீங்கன்னா அதை பௌர்ணமிக்கு மாற்றணும், திருப்பி பௌர்ணமிக்கு வைக்கிறத அடுத்த அமாவாசைக்கு மாற்றணும். அப்படி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ரொட்டீனாக நம்ம அந்த கல்லுப்பை எடுத்து நம்ம க தண்ணியில் சிங்கில் ஒன்று கரைச்சி விட்டலாம், இல்லாட்டி கால் படாத இடத்துல விட்டலாம். இப்படி நம்ம செய்கிறதன் மூலமாக நம்ம வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவ்ஸ் இருக்குது, அது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு வந்து ஏதோ ஒன்று தடைப்படுது பணவரவுக்கு அப்படிங்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு இந்த கல்லுப்பானதை ஈர்த்து பணப்புழக்கங்களை வந்து நல்லா அதிகரிக்கும். நம்முடைய கடனானது சீக்கிரமாக அடையுங்க. இது பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கும். ஆனால் இந்த கல்லுப்பு வச்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும் இப்படி நம்ம சொல்லுகின்ற அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு சேஞ்சஸ், அந்த கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள், வருமானங்கள் பெருகுவதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றுங்கிற எளிமையான தமிழ் மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது உந்துதலாக ஒரு தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.